ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரெழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சுடர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம பாட்டி கூட பேசிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நம்ம செல்வியும் மனோகரியும் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா சுடர், நீ மட்டும் இல்லைன்னு சொன்னால் அஞ்சலியையும் காப்பாத்திருக்க முடியாது, கடைசியில் இந்து ஆசைப்பட்ட மாதிரி அந்த சொத்து சொத்தையும் காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, அதான் அஞ்சலி பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, கவலைப்படாதீங்கம்மா, அதான் அந்த ஸ்வேதாவையும் கண்டுபிடிச்சாச்சு, நல்ல வேலைம்மா, சொத்து போயிருக்கு, என்ன ஆயிருக்கும், இந்த அக்கா எவ்வளோ ஆசையா இருக்காங்க தன்னோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து அவங்களோட தங்கச்சிக்கு போய் சேரணும்னு. ஆனா ஒண்ணு மட்டும் என்னால கண்டிப்பா சொல்ல முடியுமா, யாரோ திட்டம் போட்டு தான் அந்த ஸ்வேதாவை அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்படி சொத்து எழுதி வைக்க போற விஷயம் நம்ம குடும்பத்தை தாண்டி வேற யாருக்குமே தெரியாது. கண்டிப்பா இந்து அக்காவை இல்லாம பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு இதுக்கும் ஏதோ சம்மந்தமே சம்மந்தம் இருக்குன்னு தோணுது அப்படின்னதும் மனோவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. சுடர், எதுக்கு அதை இதையும் முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்க, நீங்க எதுக்கு மேடம் டென்ஷன் ஆகுறீங்க, நான் சொல்றது எல்லாமே நிஜம், ஏன்னா நம்ம வீட்டை தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி விஷயம் யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னதும், ஆமா மனோகரி, சுடர் சொல்றதும் சரிதான், எப்படியுமா சொத்து காப்பாத்தப்பட்டுட்டு நம்ம அஞ்சலி பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகல அப்படின்னு பாட்டி வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இந்து, நம்ம சுடர், ராமையா மூணு பேருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாட்டி வந்து உண்மையிலேயே எனக்கு அந்த ஸ்வேதா மேல ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு சுடர், ஆனா என்னாலதான் கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு. நீயும் எவ்வளவோ எழில் கிட்ட சொன்ன, ஆனா எழிலும் உன் பேச்சு வந்து கேக்குற மாதிரி இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படிமா அவ ஸ்வேதா அந்த ஸ்வேதா வந்து இந்துவோட தங்கச்சி இல்லைன்னு உன்னாலே ஈஸியா கண்டுபிடிக்க முடிஞ்சுக்கு அப்படின்னு பாட்டி வந்து கேட்டதும் உடனே நம்ம சுடர் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் முழு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சுடர் சொல்ற, எனக்கு புரியலையே, நான் இந்த வீட்டுக்கு வந்து ஸ்டார்ட்ல இருந்து ஒவ்வொருத்தவங்களும் இந்து அக்காவோட குணம், இந்து அக்கா எப்படி எல்லாம் இந்த வீட்டுல வாழ்ந்தாங்கிறத நீங்க ஒவ்வொருத்தங்களா சொல்லும் போதுதாமா அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க மனசால எப்படிப்பட்டவங்க, எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தங்கமான ஒருத்தங்களுக்கு இப்படி ஸ்வேதா மாதிரி ஒரு கேடு கெட்ட பொண்ணு தங்கச்சியா இருக்க முடியாதுன்னு நான் கெஸ் பண்ணேன். அந்த கெஸ்ஸிங் சரியா போயிடுச்சு. அதனாலதான் நான் எழில் சார்கிட்டே இதை பத்தி சொன்னேன். ஆனா அவர் தான் என் பேச்சுக்கே காத்து காது கொடுக்காம போயிட்டாரு அப்படின்னதும், இருந்தாலும் நீ இந்த குடும்பத்தை காப்பாத்திருக்கமா, நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லதை பண்ணிருக்க, அதை தான் அந்த எழில் வந்து புரிஞ்சுக்காம போயிட்டான், இன்னைக்கு உன்னால் தான் நம்ம குடும்பமும் காப்பாத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாட்டி வந்து சொன்னதும், இல்லம்மா இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், நீங்க வந்து இந்து அக்காவை சொல்லலைன்னா நான் வந்து கண்டிப்பா கெஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னதும் இதை கேட்ட இந்து வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நீ அத்தையை வந்து இவ்வளவுக்கு புரிஞ்சுக்கிறதும் அத்தை உன்னை வந்து புரிஞ்சு வச்சுக்கிறதையும் பார்த்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா சுடர். இப்போ உங்களை எப்பவுமே நீங்க இப்படி இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி இன்னும் வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இதை கேட்டு நம்ம எழில் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சுடர் எத்தனையோ வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கா ராமையா, ஆனா அவ பேச்சுக்கு நான் காது கொடுக்காமலே விட்டுட்டேன். நேற்று வந்தவ சுடர் இந்துவை இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கா பாத்தியா, ஆனா நான் இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு என் இந்து வந்து புரிஞ்சுக்காம போயிட்டேனே ராமையா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.